அனுசரணை வழங்குவோர்.
இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியில் இன்றைய பத்திரிகைகளிலே பிரசுரமாக இருக்கின்ற செய்திகளை பார்க்கலாம். முதல்ல ஈழநாட்டு பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம். புதிய அமைச்சரவை இன்று பதவியேற்கிறது. இருபத்தி மூன்று பேர் கொண்ட புதிய அமைச்சரவை இன்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்ய உள்ளது என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக ஈழநாட்டு பத்திரிகைகளிலே பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். தமிழரசின் தேசிய பட்டியல் எம்பியாகிறார் சத்தியலிங்கம். இலங்கை தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியல் ஆசனத்தை அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் ப சத்தியலிங் சத்தியலிங்கத்துக்கு வழங்குவதற்கு கட்சியின் மத்திய குழு முடிவு செய்துள்ளது என்று அந்த கட்சியின் பேச்சாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். அனைத்து தரப்பினரையும் அரவணைத்து செல்ல தயார், வவுனியாவில் ஸ்ரீதரன் தெரிவிப்பு. தமிழரசின் பாராளுமன்ற குழு தலைவரானார் ஸ்ரீதரன் என்கிறதான செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. அர்ப்பணிப்புடன் சேவையாற்றுவேன், சத்தியலிங்கம் தெரிவிப்பு. தேசிய பட்டியல் மூலமாக எம்பியாகிறார் சந்திரசேகரம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கின்றது. வடக்கின் முதலமைச்சராக சுமந்திரன் பொருத்தமானவர், மத்திய குழுவில் கூறிய ஸ்ரீதரன் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. புதிய அரசமைப்பை நிறைவேற்றுவோம், ரில்வின் சில்வா தெரிவிப்பு. I M F பிரதிநிதிகள் நேற்று இலங்கை வந்தனர் என்கிறதான ஒரு செய்தி. வியாழனன்று ஜனாதிபதியின் கொள்கை பிரகடன உரை. ஜனாதிபதியின் முதல் பயணம் மத்திய கிழக்கு நாட்டுக்கு, அடுத்ததாகவே இந்திய பயணம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இவை ஈழநாட்டு பத்திரிகையினுடைய முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். தமிழ் தரப்புகள் இனியாவது இணைந்து செயற்பட வேண்டும், சட்டத்தரணி மணிவண்ணன் தெரிவிப்பு. வேம்பிலிருந்து உற்பத்திகள் வடக்கு மாகாண ஆளுநருடன் புலம்பெயர் தமிழர் சந்திப்பு. மத தலைவர்களுடன் ஆசி பெற்றார் ஸ்ரீதரன் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. முல்லைத்தீவில் ரவிகரனுக்கு கௌரவிப்பு. தேர்தல் முடிவை சவாலாக ஏற்று நாம் முன்னோக்கி செல்வோம், டக்ளஸ் தேவானந்தா தெரிவிப்பு. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற போது புலம்பெயர் தேசத்தில் வாழும் உறவுகள் நாட்டை முன்னேற்ற முன்வர வேண்டும், இளங்குமரன் அழைப்பு. எமக்கு கிடைத்த வெற்றி மக்களுக்கு கிடைத்த வெற்றியாகும். புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற உறவுகள் ஒன்றிணைந்து எமது நாட்டினை முன்னேற்றுவதற்கு முன்வர வேண்டும். இவ்வாறு தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் யாழ் தேர்தல் மாவட்ட போட்டியிட்டு பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவான இளங்குமரன் தெரிவித்துள்ளார். கிணற்றில் வீழ்ந்து எட்டு வயது சிறுவன் பலி. பசுமை அரசியலை வீறுடன் முன்னெடுக்கும் உத்வேகத்தை இத்தேர்தல் வழங்கியிருக்கின்றது, ஐங்கரநேசன் தெரிவிப்பு. யாழில் ஹெரோயினுடன் இளையன் கைது என்கிறதான ஒரு செய்தி. வரலாற்றில் இம்முறை தேர்தலிலேயே அதிகளவு பெண் எம்பிக்கள் தெரிவு. நடைபெற்று முடிந்த பொது தேர்தல் ஊடாக இம்முறை அதிக எண்ணிக்கையிலான பெண்கள் பாராளுமன்றத்துக்கு தெரிவாகினர். இவர்களில் பெரும்பாலானவர்கள் தேசிய மக்கள் சக்தியின் ஊடாக தெரிவானமை சுட்டிக்காட்டத்தக்கது என்கிறதான செய்தி. தேர்தல் செலவு அறிக்கை சமர்ப்பிக்காத வேட்பாளர்களுக்கு எதிராக நடவடிக்கை, தேர்தல் ஆணைக்குழு அறிவிப்பு. ரூபா பதினாலாயிரம் பதினாலாயிரத்தி ஐநூறு கோடி பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் ஏலம்.
தேசிய பட்டியல் மூலமாக தினேஷ் ரவி எம்பி ஆவார் என்கிறதான வினாக்குறியுடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் செய்திகளை பார்க்கலாம். பொது பயன்பாடு குழுவுக்கு புதிய உறுப்பினர்கள் நியமனம். திலித் ஜெயவீரவும் எம்பி ஆகிறார் என்கிறதான ஒரு செய்தி. போதைப் பொருட்களுடன் சந்தேக நபர் கைதாகினார். நுகர்வோர் அதிகார சபையின் விசாரணை பிரிவு கலைப்பு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. இலங்கை வருவோரின் பாதுகாப்பில் அமெரிக்காவின் பங்களிப்பு இருக்கும் அமெரிக்க தூதரகம் தெரிவிப்பு. இலங்கையர்கள் மற்றும் இலங்கை வரும் ஏனைய நாட்டவர்களின் பாதுகாப்பு விடயத்தில் அமெரிக்காவின் பங்களிப்பு வலுவானதாக இருக்கும். அருகம்குடா சம்பவத்தை போன்று கடுமையான பாதிப்பு அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள அரசாங்கத்துடன் இணைந்து உறுதுணையாக செயற்படும் என்று அமெரிக்க தூதரகத்தின் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். பரீட்சை கண்காணிப்பாளர்கள் கைபேசி எடுத்து செல்ல தடை என்கிறதான ஒரு செய்தி. விடுமுறையில் சென்றவர்கள் திரும்புவதற்கு விசேட ரயில்கள். பொது தேர்தல் மற்றும் நீண்ட வார விடுமுறை முடிந்து பணியிடங்களுக்கு வரும் பயனாளிகளுக்காக சில சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுகின்றன என்று புகையிரத திணைக்களம் தெரிவித்துள்ளது. பெண்கள் பிரதிநிதித்துவத்தை அதிகரிக்க மக்கள் அங்கீகாரம் தேசிய மக்கள் சக்தி என்கிறதான ஒரு செய்தி. ஆசிரியர்கள் இருவரால் தாக்கப்பட்ட மாணவி சிகிச்சை பலனின்றி மரணம். ஆசிரியர்கள் இருவரால் தாக்கப்பட்ட மாணவி ஒருவர் சிகிச்சை பலனின்றி மூன்று மாதங்களின் பின்னர் உயிரிழந்துள்ளார். புத்தளம் புத்தளம் பகுதியில் நடைபெற்ற இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் அறிய வருவதாவது, உயிரிழந்த மாணவி தரம் பத்தில் கல்வி கற்று வந்துள்ளார். இந்த நிலையில் இரு ஆசிரியர்கள் குறித்த மாணவியை தாக்கியுள்ளனர். வகுப்பறையை விட்டு வேறொரு மாணவியுடன் வெளியேறியமை தொடர்பில் அவர் இவ்வாறு தண்டிக்கப்பட்டதாக தெரிய வந்துள்ளது என்கிறதான செய்தி தொடர்கின்றது. உயர்தர பரீட்சை செயலமர்வுகளுக்கு செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு முதல் தடை என்கிறதான ஒரு செய்தி. தமிழர்கள் புறக்கணிக்கப்படுகின்றனர் என இனி ஜெனீவாவில் கேள்வி கேட்க முடியாது, சட்டத்தரணி பிரதீபா மகாநம சொல்கிறார். தேசிய பட்டியல் மூலம் யார் எம்பியாக முடியும் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ஐக்கிய மக்கள் சக்தி எம்முடன் இணைய வேண்டும், ஐக்கிய தேசிய கட்சி கோரிக்கை. புதிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பதிவு செய்யும் நடவடிக்கை ஆரம்பம் என்கிறதான ஒரு செய்தி. அறுபத்தி ஆறு கடவுச்சீட்டுகளுடன் இருவர் கைதாகினர் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. ஊழல் வன்முறைகள் இல்லாத ஒரு நிலை உருவாக வேண்டும், இலங்கையில் ஊழலற்ற வன்முறைகளற்ற ஒரு நிலை உருவாக வேண்டும் என்பதை மட்டக்களப்பு மாவட்ட மக்களின் வாக்களிப்புகள் மிக தெளிவாக தெரியப்படுத்தியுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவாகியுள்ள ஸ்ரீநாத் தெரிவித்துள்ளார். வாக்களித்த மக்களுக்கு நேரில் நன்றி தெரிவித்தார் குகதாசன் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. காணி உரிமைகள் தொடர்பில் திருகோணமலையில் செயலமர்வு என்கிறதான ஒரு செய்தி. கிழக்கிலிருந்து ஏழு பேர் உட்பட இருபத்தி எட்டு தமிழர்கள் பாராளுமன்றத்துக்கு. உலக செய்திகள் பக்கத்தில் பார்க்கின்ற போது ரஷ்யா உக்ரைன் போர் விரைவில் முடிவுக்கு வரும், ட்ரம்ப் மீது நம்பிக்கை என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. ஐநாவுக்கான ஈரான் தூதுவருடன் எலான் மஸ்க் ரகசிய சந்திப்பு. அரசு வேலைகள் குறைக்கப்படும், ட்ரம்ப் அரசாங்க நிர்வாகி விவேக் ராமசாமி தகவல் என்கிறதான ஒரு செய்தி. எக்ஸ் ஒரு நச்சு ஊடகத்தளம் கார்டியன் கடும் விமர்சனம். தீபாவளி விருந்தில் அசைவம் மதுபானம் இந்துக்களிடம் மன்னிப்பு கோரிய இங்கிலாந்து பிரதமர் அலுவலகம் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது பதிமூன்று ஓட்டங்கள் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியா அணி வெற்றி, டி டுவெண்டி தொடரை இழந்தது பாகிஸ்தான் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம். அனுரவின் புதிய அரசமைப்பை நாம் முழுமையாக எதிர்க்கின்றோம், கஜேந்திரகுமார் அறிவிப்பு என்கிறதான ஒரு செய்தி. இவைதான் இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையினுடைய முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன.
அனுசரணை வழங்கிக் கொண்டிருப்போர்.
எண்ணெய் அனைத்தையும் சுலபமாக நீக்குகிறது. Star dish wash magic top.
தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரி நாளிதழ் இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய பிரதான தலைப்பு செய்தியாக சர்வஜன வாக்கெடுப்பு மூலம் புதிய புதிய அரசியலமைப்பு நிறைவேற்றப்படும், ரில்வின் சில்வா தெரிவிப்பு. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சர்வஜன வாக்கெடுப்புடன் இலங்கையில் புதிய அரசியலமைப்பை நிறைவேற்றும் தேர்தல் விஞ்ஞாபனத்தை வழங்கப்பட்டுள்ளது, உறுதிமொழிகளும் நிறைவேற்றப்படும் என ஜேவிபியின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா தெரிவித்திருக்கிறார். இன்று பதவியேற்கிறது புதிய அமைச்சரவை என்ற செய்தி காணப்படுகிறது. நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலத்துடன் வெற்றியீட்டிய நிலையில் புதிய அமைச்சரவையில் அமைச்சரவை இன்று பதவியேற்க உள்ளது என்று கூறியிருக்கிறார். இது குறித்து ஜனாதிபதி ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் இன்று காலை பத்து மணிக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் ஜனாதிபதி செயலகத்தில் குறித்த பதவியேற்பு நிகழ்வு இடம்பெறவுள்ளது என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரதமராக கருணி விஜிதகேரத்துக்கும் முக்கிய அமைச்சு என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும், ஹெரோயினுடன் இளைஞன் கைது, யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் ஹெரோயின் போதைப் பொருளுடன் இளைஞன் ஒருவன் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்ற செய்தியும், சத்தியலிங்கத்துக்கு எதிராக சிவமோகனால் குற்றப்பத்திரிகை தமிழரசு கட்சியின் கூட்டத்தில் சமர்ப்பிப்பு. வவுனியாவில் தமிழரசு கட்சியின் செயலாளர் ப சத்தியலிங்கத்துக்கு எதிராக முன்வைக்கப்பட்ட குற்று குற்றப்பத்திரிகையின் பிரதியை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவமோகன் வழங்க முற்பட்ட போது அதனை முன்னாள் எம்பி சுமந்திரன் வாங்க மறுத்த சம்பவம் வவுனியாவில் இடம்பெற்றிருக்கிறது. தேசிய பட்டியல் எம்பியாக சத்தியலிங்கம் நியமனம் தமிழரசு கட்சியின் அரசியல் குழு முடிவு என்ற செய்தியும், வரலாற்றில் முதல் முதல் தடவையாக பார்வையற்றவருக்கு எம்பி பதவி அனுர அரசு அதிரடி என்ற செய்தியும், பாராளுமன்ற குழு தலைவராக ஸ்ரீதரன் எம்பி ஆகிறார் சந்திரசேகரன், தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் வெளியீடு என்ற செய்தியும் வலம்புரி நாளிதழுடைய முற்பக்க செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்த்தால், கிணற்றினுள் வீழ்ந்த சிறுவன் உயிரிழப்பு என்ற செய்தியும், பாராளுமன்றத்தில் பதினெட்டு வைத்தியர்கள். நாட்டின் பத்தாவது பாராளுமன்றத்துக்கு தெரிவாகியுள்ள இருநூற்றி இருபத்தைந்து உறுப்பினர்களில் பதினெட்டு வைத்தியர்கள் உள்ளடங்குகின்றனர். இவர்களில் பதினாறு பேர் தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக தமிழர்களின் நம்பிக்கையை அனுர அரசு நிறைவேற்றும் உறுதிபட தெரிவித்தார் ராமலிங்கம் சந்திரசேகரன் என்ற செய்தியும், தமிழ் தலைவர்கள் நீண்ட காலமாக வாக்குறுதிகளை நிறைவேற்றாதிருக்கின்ற நிலைமையில் அவர்கள் மீதான ஏமாற்றமே வடக்கு கிழக்கில் எமது வெற்றிக்கு பிரதான காரணமாக அமைந்துள்ளது என்று தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்திருக்கிறார். கொழும்பை வந்தடைந்தது நாசகாரி. அமெரிக்க கடற்படையின் யுஎஸ்எஸ் மைக்கேல் மர்பி கப்பல் கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்திருக்கிறது என்று புகைப்படம் தாங்கிய செய்தியும், ஐக்கிய தேசிய கட்சியுடன் மீண்டும் இணையுங்கள், சைத்துக்கு ஆசி மாரசிங்க பகிரங்க அழைப்பு என்ற செய்தியும், பிரதமராக மீண்டும் ஹரிணி அனுர தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் புதிய அரசாங்கத்தில் பிரதமராக மீண்டும் ஹரிணி அமரசூரிய பதவியேற்க உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது.
தொடர்ச்சியாக விளையாட்டு செய்திகளை பார்த்தால் பயிற்சியின் போது காயம், சுப்மன் கில் விலகல் என்ற செய்தியும், சர்வதேச கிரிக்கெட் ஓய்வு பெறுகிறார் டிம் சவுத்தி என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக நிபந்தனையின்றி வாக்களித்த தமிழர்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுங்கள், சட்டத்தரணி பிரதீபா மகாநாம தெரிவிப்பு. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளுக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்க வேண்டும் என சட்டத்தரணி பிரதீபா மகாநாம தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியோடு தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் தமிழ் தேசியத்துடன் பயணிப்பவர்களுடன் இணைந்து பணியாற்ற தயார் கஜேந்திரகுமார் எம்பி என்ற செய்தியும், மக்கள் தீர்ப்பினை ஏற்றுக்கொள்கிறேன் அங்கே என்று ராமநாதன், தமிழர் தரப்புக்குள் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் மணிவண்ணன் என்ற செய்தியும் காணப்படுகிறது. வைத்தியர் அர்ச்சுனாக்கு சாவகச்சேரியில் வரவேற்பு என்ற புகைப்படம் தங்கிய செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வெளிநாட்டு செய்திகளை பார்த்தால் ஸ்பெயினை உலுக்கிய தீ விபத்து, முதியோர் இல்லத்தில் பத்து பேர் பலி என்ற செய்தியும், மருத்துவக் கல்லூரியில் தீ, பத்து குழந்தைகள் உயிரிழப்பு, பதினாறு பேர் அதிசீவி அதிதீவிர சிகிச்சை பிரிவில், உத்தரப்பிரதேசத்தில் சோகம் என்ற செய்தியும், உலகின் மிகப்பெரிய பவளப்பாறை கண்டுபிடிப்பு, பதினேழு ஆண்டுகளின் பின் நைஜீரியா சென்ற முதல் இந்திய பிரதமர் என்ற செய்தியும், குழந்தை திருமணங்களை ஒழிக்கும் சட்டமூலம் கொலம்பியாவில் நிறைவேற்றம், சட்டமூலத்தை கிழித்தறிந்த பாராளுமன்ற உறுப்பினர் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்த்தால் இலங்கையின் அபிவிருத்திக்கு ஆதரவு தெரிவித்தது ஈரான் என்ற செய்தியும், அதிஉயர் அதிகாரத்தை அனுரதரப்பு துஷ்பிரயோகப்படுத்தாது மஹிந்த தேசப்பிரிய நம்பிக்கை என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக கசிப்பு உற்பத்தி நிலையம் ஜாலில் முற்றுகை, யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பொன்னாலை தெற்கு நெல்லியான் பகுதியில் உள்ள கசிப்பு உற்பத்தி செய்யும் இடம் ஒன்று நேற்று வட்டுக்கோட்டை போலீசாரால் சுற்றி வளைக்கப்பட்டது என்ற செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வெளிநாடுகளில் உள்ள இளைஞர்களுக்கு பிறப்பு சான்றிதழ் தொடர்பான அறிவிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. வலம்புரி நாளிதனுடைய ஆசிரியர் தலையங்கமாக வடக்கு மக்களின் வாக்களிப்பை ஒப்பிட்டு குறை கூறாதீர்கள் என்ற செய்தி காணப்படுகிறது. மனித உடற்கழிவுகளை குளத்தினுள் கொட்ட முனைந்தவரால் பரபரப்பு, வவுனியா தாண்டி குளத்தில் சம்பவம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக I M F பிரதிநிதிகள் இலங்கை வருகை, சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் குழு ஒன்றும் விரிவாக்கப்பட்ட கடன் வசதி தொடர்பான மூன்றாவது மீளாய்வுக்காக இலங்கை வந்திருக்கிறார்கள் என்ற செய்தி இருக்கிறது. தொடர்ச்சியாக மன்னார் பெரியமடு இராணுவ முகாமில் மர்ம காய்ச்சல், நுகர்வோர் அதிகார சபையின் விசாரணை பிரிவு கலைப்பு என்ற செய்தியும், வடமாகாண மரநடுகை மாதத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு செய்தி, மரங்களின் மீது கரிசனை கொண்ட கடவுள் அவற்றை வறட்சி, நோய்கள், பனிச்சரிவுகள், ஆயிரம் ஆயிரம் சூறாவளிகள் மற்றும் கடும் வெள்ளப்பெருக்குகள் இருந்து காப்பாற்றினாலும் முட்டாள்களிடமிருந்து மட்டும் அவரால் அவற்றை காப்பாற்ற முடியவில்லை என்று அந்த மரநடுகை மாதம் தொடர்பான விழிப்புணர்வு செய்தியோடும் உள்நாட்டு செய்திகளை பார்த்தால் தேசிய பட்டியல் பட்டியல் மூலம் பாராளுமன்றம் சொல்கிறார் திலித் என்ற செய்தியும், பரீட்சை நிலையங்களுக்கு அலைபேசி கொண்டு செல்ல தடை, கண்காணிப்பாளர்களுக்கும் தடை என்ற செய்தி காணப்படுகிறது. இன ஐக்கியத்துடன் நாட்டை கட்டியெழுப்புவோம் இளங்குமரன் எம்பி என்ற செய்தியும் இதுதான் வலம்புரி நாளிதழ் இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதய நாளிதழோடு இணைந்திருப்போம்.
உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். அனுரவின் அமைச்சரவை இன்று பதவியேற்பு. புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவை இன்று நியமிக்கப்பட உள்ளது. இருபத்தி மூன்று பேர் கொண்ட அமைச்சரவையை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பெயரிட உள்ளார் என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். ஆபத்தை உணர்ந்து ஒன்றிணையுங்கள், மணிவண்ணன் அழைப்பு.
எம்பிக்களுக்கு சலுகைகள் ஆறு வாரத்துக்குள் தீர்மானம் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. கொள்கை உரை நேரத்தில் மாற்றம். பத்தாவது நாடாளுமன்றத்தின் ஆரம்ப அமர்வு எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் முற்பகல் பதினோரு முப்பது மணிக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசாங்க கொள்கை அறிக்கை சமர்ப்பிப்பார் என்று நாடாளுமன்றத்தின் தொடர்பாடல் குழு தெரிவித்துள்ளது என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது நாடாளுமன்ற குழு தலைவர் ஸ்ரீதரன் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. விடுமுறை இல்லை, வாக்களிக்க தவறிய ஒரு லட்சம் பேர். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் சுமார் ஒரு லட்சம் தனியார் துறை ஊழியர்கள் விடுமுறை இல்லாதனால் வாக்களிக்கும் வாய்ப்பை இழந்துள்ளனர் என்று தெரிவிக்கப்படுகிறது என்கிறதான செய்தி தொடர்கின்றது. நிறைவேற்று அதிகாரம் நிச்சயம் ஒழிக்கப்படும், ரில்வின் சில்வா உறுதி. கிணற்றில் விழுந்து சிறுவன் சாவு என்கிறதான ஒரு செய்தி. பொது இடத்தில் வீசப்பட்ட மனித உடல் கழிவுகள் தாண்டி குளத்தில் பரபரப்பு. பொது இடத்தில் மனித உடற்கழிவுகளை வீச முயன்ற நபரால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவம் நேற்று வவுனியா தாண்டிக்குளம் பிரதேசத்தில் நடந்துள்ளது. கிணற்றிலிருந்து சடலம் மீட்பு என்கிறதான ஒரு செய்தி. நடுவீதியில் அட்டகாசம், போலீசாரை கண்டதும் தப்பியோடிய இளைஞர்கள், சிக்கிய மோட்டார் சைக்கிள் போலீசாரிடம் என்கிறதான ஒரு செய்தி. தமிழரசின் தேசிய பட்டியல் மருத்துவர் சத்தியலிங்கத்துக்கு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதயன் பத்திரிகையினுடைய உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். ஐக்கிய தேசிய கட்சி அங்கே ஐக்கிய தேசிய கட்சி அங்கமின்றி புதிய நாடாளுமன்றம் என்கிறதான செய்தி. வரலாற்று வெற்றியை அரசு துஷ்பிரயோகிக்க கூடாது, மகிந்த தேசப்பிரிய தெரிவிப்பு. அதி உயர் அதிகாரத்தை பெற்றுள்ள தேசிய மக்கள் சக்தி அந்த அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்யும் என்று மக்கள் நம்பவில்லை. அந்த வகையில் இந்த நாடாளுமன்றம் முழு இலங்கையர்களினதும் நலன்களை பிரதிநிதித்துவப்படுத்துவதாக செயற்பட வேண்டும் என்று தேர்தல் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். தேசிய பட்டியல் ஆசனங்களின் விவரங்களை கையளியுங்கள், தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவிப்பு. நாட்டை முன்னேற்றுவதற்கு சகலரும் முன்வர வேண்டும், இளங்குமரன் அழைப்பு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. யானையிலேயே இனி பயணம், தேசிய மக்கள் சக்தி முடிவு என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ஐக்கிய தேசிய கட்சி ஐக்கிய மக்கள் சக்தி ஒன்றிணைய வேண்டும், ஆசமாரசிங்க வேண்டுகோள். சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி மீண்டும் ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து கொள்ளுமாறு பகிரங்க அழைப்பை விடுப்பதாக அந்த கட்சியின் உறுப்பினரான ஆசி மாரசிங்க பகிரங்கமாக கோரிக்கை விடுத்துள்ளார். தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். வெள்ளத்தில் மிதக்கும் தட்டாதிர சந்தி வீதி, யாழ் மாநகர சபை பாராமுகம், பயணிகள் அவஸ்தை என்கிறதான செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. மின் கட்டண திருத்தம் இன்று இறுதி தீர்மானம் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. கார்முகில்கள் சூழ்ந்தாலும் பயணம் என்று மோயாது, டக்ளஸ் தெரிவிப்பு. மலையகத்திலிருந்து எட்டு பேர் பாராளுமன்றத்துக்கு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையினுடைய இன்றைய செய்திகளை நாங்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாம்.
தினக்குரல் நாளிதழ் இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய பிரதான தலைப்பு செய்தியாக, தமிழர்கள் புறக்கணிக்கப்படுவதாக ஜெனீவாவில் இனிமேலும் கேள்வி எழுப்ப முடியாது, சட்டத்தரணி பிரதீபா மகாநாமன். தமிழ் மக்கள் பழைய பாரம்பரியமான அரசியல் கட்டமைப்பை புறக்கணித்துள்ளார்கள் என்ற செய்தியை அரசாங்கம் சர்வதேச அரங்கில் எடுத்துரைக்க வேண்டும் என்று அவர் கூறியிருக்கிறார். தொடர்ச்சியாக பெரியமடு கொமாண்டோ இராணுவ முகாமின் அஞ்சூறுக்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள் தனிமைப்படுத்தப்பட்டது ஏன் என்ற செய்தியும், மன்னார் யாழ் பிரதான வீதி பெரியமடு கொமாண்டோ இராணுவ பயிற்சி முகாமில் அஞ்சூறுக்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள் தனிமைப்படுத்தலுக்கு உட்பட்டப்பட்டதாக தெரிய வருகிறது. குறித்த பயிற்சி முகாமில் பயிற்சி நடவடிக்கையில் ஈடுபட்ட இராணுவ வீரர்கள் சிலருக்கு சுகயீனம் ஏற்பட்ட நிலையில் அவர்கள் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியோடும், இருபத்தி மூன்று பேர் அடங்கிய புதிய அமைச்சரவை இன்று பதவியேற்கும், நாளை முதலாவது கூட்டம் என்ற செய்தியும், தமிழ் தேசிய தரப்புகள் ஒன்றிணையாவிட்டால் மாகாண சபை உள்ளூராட்சி சபைகளும் பறிபோகும் என்று மணிவண்ணன் கூறுகிறார் என்ற செய்தியோடும், அமைச்சரவையில் யார் யாருக்கு இடம், தேசிய மக்கள் சக்தியில் தெரிவான எம்பிக்கள் அனைவருக்கும் கொழும்புக்கு அழைப்பு, தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் வெளியானது, பார்வையற்ற பட்டதாரியும் பாராளுமன்றத்துக்கு தெரிவு என்ற செய்தியும், ஏக்கியராட்சி என்ற புதிய அரசியலமைப்பை நிராகரிக்க அனைத்து தமிழ் தரப்புடனும் இணைந்து செயற்பட தயார் கூறுகிறார் கஜேந்திரகுமார் என்ற செய்தியோடு, ஆபா குழுவைச் சேர்ந்த இருவர் அதிரடி கைது, மட்டக்குளியவில் சம்பவம். கொழும்பு மட்டக்குளிய பிரதேசத்தில் பதினாறாம் தேதி இரவு மேற்கொள்ளப்பட்ட ரோந்து நடவடிக்கையின் போது கடத்தல் சம்பவம் தொடர்பில் தனிப்பட்ட தகவல் வழங்குநரிடம் கிடைத்த தகவலின் அடிப்படையில் நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். சந்தேக நபர்கள் இருபத்தி நான்கு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு மற்றும் முப்பத்தி இரண்டு வயதுடையவர்கள் எனவும் இவர்கள் புதுக்குடியிருப்பு, கொட்டாஞ்சேனை, ஈச்சிலம்பற்று மற்றும் தோப்பூர் பிரதேசங்களை சேர்ந்தவர்கள் எனவும் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியல் சத்தியலிங்கத்திற்கு என்ற செய்தியும், முதலில் இந்தியா பின்னரே சீனா, டிசம்பரில் ஜனாதிபதி அனுர விஜயம், ரணில் போட்டியிடாததால் பெரும் பாதிப்பு ஏற்பட்டது முன்னாள் எம்பி சமன் ரத்ன பிரிய என்ற செய்தியும், தேசிய மக்கள் சக்தியில் தோற்றாலும் வன்னியில் ஒருவருக்கு தேசிய பட்டியல் இடம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்த்தால், தமிழ் தேசியத்தை விட்டு தமிழ் மக்கள் விலகவில்லை விளக்குகிறார் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் என்ற செய்தியோடு குற்றப்பத்திரிகையை வாங்க மறுத்த சுமந்திரன் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழ்களுடைய உட்பக்க செய்திகளை பார்த்தால், படுதோல்வியடைந்த சுமந்திரன் சத்தியலிங்கம் பதவிகளில் இருந்து விலக வேண்டும், முன்னாள் எம்பி வைத்தியர் சிவமோகன் வலியுறுத்து என்ற செய்தி காணப்படுகிறது. வடக்கு கிழக்கில் உள்ள பதினோராயிரத்து ஐநூறு வேலையற்ற பட்டதாரிகளுக்கு அனுர அரசு வேலை வாய்ப்புகளை வழங்க வேண்டும், இலங்கை அரசாங்க பொதுச் சேவைகள் சங்கம் கடிதம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஆடு திருடிய இருவர் போலீசாரால் கைது என்ற செய்தியும், தமிழரசு கட்சியின் அரசியல் குழு கூட்டம் வவுனியா ஈர பெரிய குளத்தில் உள்ள தனியார் விடுதியில் நேற்று இடம்பெற்றது. கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தலைமையில் இடம்பெற்ற இக்கூட்டத்தில் சி வி கே சிவஞானம், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரான ஸ்ரீதரன், எஸ் குகதாசன், இரா சாணக்கியன், எம் ஏ சுமந்திரன், த கலையரசன் மற்றும் துரைராஜசிங்கம், குலநாயகம், சத்தியலிங்கம் உட்பட பலர் கலந்து கொண்டனர் என்று புகைப்படம் தாங்கிய செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக சமய தலைவர்களிடம் ஆசி பெற்றார் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும், நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் இபிடிபி கட்சிக்கான முடிவல்ல, டக்ளஸ் தேவானந்தா என்ற செய்தியோடு ஐந்து வருடங்களில் சத்தியலிங்கம் எப்படி செயற்படுவார் என்பதை அனைவரும் நிச்சயமாக பார்ப்பீர்கள். இலங்கை தூதரங்களிலிருந்து பிறப்பு, திருமணம், இறப்பு சான்றிதழ்களின் நகல்கள் என்ற செய்தியோடும் திருகோணமலை மாவட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் போட்டியிட்டு பாராளுமன்றத்துக்கு தெரிவான சண்முகம் குகதாசன் திருகோணமலை சல்லி பகுதிக்கு நேற்று முன்தினம் விஜயம் மேற்கொண்ட நிலையில் அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் இருக்கிறது. தொடர்ச்சியாக கடத்தப்பட்டிருந்த ஆறு பேரின் உடல்கள் மீட்பு, மணிப்பூரில் பதற்றம் அதிகரிப்பு, போலீஸ் துணை ராணுவ படை குவிப்பு என்ற செய்தியோடு தமிழகத்தில் திரையரங்கு மீது பெட்ரோல் குண்டுவீச்சு தாக்குதல், சர்ச்சையை கிளப்பிய அமரன் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக இருநூற்றி எழுபத்தி நாலு நாட்களில் பதினான்கு நாடுகள் வழியே நாற்பத்தாறாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் பயணித்த நெடுந்தூர பயண ஆவலர் என்ற செய்தியும், பாகிஸ்தானை விட்டு வெளியேறும் மக்கள், சீனாவில் கத்தி குத்து தாக்குதல், பதினேழு பேர் பலி என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வடக்கை வென்ற முதல் தலைவராம் அனுரவுக்கு ஐதேக வாழ்த்து என்ற செய்தியோடும், ஐக்கிய தேசிய கட்சியுடன் மீள இணைந்து கொள்ளுங்கள், சைத்துக்கு ஆசுமாரசிங்க பகிரங்க அழைப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. திருகோணமலையில் காணியை இழந்தோருக்கான செயலமர்வு என்ற செய்தியோடும் முன்னூற்றி நாற்பத்தி எட்டு வாக்குகளால் ஆசனத்தை தவறவிட்டுள்ள மஹிந்தானந்த இலங்கைக்கு வந்துள்ள அமெரிக்க போர்க்கப்பல் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு தினக்குரல் நாளினுடைய இறுதி பக்க செய்திகளிலே சாம்சன் திலக் அதிரடி, தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தியது இந்தியா என்ற செய்தியும், சிநேகபூர்வ கால்பந்தாட்டம் ஜேர்மன் அணியை வீழ்த்தி இலங்கை பெரு வெற்றி என்ற செய்தியோடும், குத்துச்சண்டை ஜாம்பவான் மைக் டைசனை போட்டியில் தோற்கடித்தார் ஜேக் பால் என்ற செய்தியும், டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் ஒரே ஆண்டில் மூன்று சதங்கள், சாம்சன் புதிய சாதனை, பாகிஸ்தானை வீழ்த்தி வந்தது ஆஸ்திரேலியா அணி என்ற செய்தியும், ஆசிய சாம்பியன்ஸ் கொக்கி சீனாவை வீழ்த்தியது இந்தியா என்ற செய்தியும் தினக்குரல் நாளினுடைய விளையாட்டு செய்திகளாக இருக்கிறது. இதுதான் இன்றைய நாளிதழ்கள் தாங்கி இருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே. சிறிய ஒரு விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.
அனுசரணை வழங்கியோர்.
எண்ணெய் அனைத்தையும் சுலபமாக நீக்குகிறது. Star dish wash magic top.